திராவிட கழகத்தை தோற்றுவித்தவரும் பகுத்தறிவு சிந்தனையாளருமான தந்தை பெரியார் அவர்களின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த தின விழா திண்டுக்கல்லில் உள்ள பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு திராவிட கழகம் சார்பாக மாநில தலைமைக் கழக அமைப்பாளர் வீரபாண்டி, மாவட்ட தலைவர் ஆனந்த முனிராஜ், மாவட்ட செயலாளர் காஞ்சித்துரை முன்னிலையில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் ஆகியோர் மாலை அணிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் மூத்த நிர்வாகிகளான மயிலை கிருஷ்ணன், நாராயணன், தந்தை பெரியார் திராவிடக் கழகத்தின் சார்பாக துரை சம்பத், கருணாநிதி, கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். ஒரு சைடாவது எடுத்து போடுறேன். ஒரு நிமிஷம்.
என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை, ஆளுமை திறனும், பகுத்தறிவு கூர்மையும், பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்கு நான் என்னை.